அனைவருக்கும் வணக்கம். நற்றிணையை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நற்றிணை அப்படின்றத நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா நன்மை கூட்டல் திணை அப்படின்னு பிரிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல் கூட்டல் திணைன்னு பிரிக்கலாம். சோ நல் அப்படின்ற ஒரு அடைமொழியோட அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டாங்கனாலும் நற்றிணை தான். இந்த நற்றிணையோட அடி எல்லை பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதுல இருந்து பனிரெண்டு அடி. ஒன்பது வந்து சிற்றெல்லை, அதே மாதிரி பனிரெண்டு வந்து பேரெல்லை. சோ இந்த இலக்கணத்துக்கு மாறா பதிமூணு அடி பாடல் எழுதினவர் யாருன்னு கேட்டா போதனார் அப்படின்றவர் எழுதியிருப்பாரு. சரியா? சோ இந்த நற்றிணைக்கு கடவுள் வாழ்த்து பாடினவர் யார் அப்படின்னு கேட்டா பாரதம் பாடிய பெருந்தேவனார். இந்த கடவுள் யார் அப்படின்னா திருமாலை வைத்து தான் இந்த பாடலை பாடியிருப்பாரு. அதே மாதிரி நற்றிணையை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. சரி, இப்போ இந்த நற்றிணைய பதிப்பித்தவர் யார் அப்படின்னு கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல பின்னத்தூர் நாராயணசுவாமி ஐயர் அப்படின்றவர் பதிப்பிச்சதோட இல்லாம அந்த உரையுமே அவரே எழுதியிருப்பாரு. இந்த நற்றிணைய மொத்தம் இருநூத்தி எழுபத்தி ஐந்து புலவர்கள் எழுதியிருப்பாங்க. நானூறு பாடல்கள் இதுல இருக்கு. அதனாலதான் இது நற்றிணை நானூறு அப்படின்ற பேரும் இருக்கு இதுக்கு. சோ இப்போ இந்த கேள்விக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி போதனார். நன்றி.